வணக்கம் மக்களே, singapengal யூடியூப் சேனல்ல இருந்து இன்னைக்கு வெயிலுக்கு இதமாக தயிர் சாதம் செய்ய போகிறோம். மாங்காய், கேரட்டு, மாதுளம்பழம், திராட்சைலாம் போட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
3 கிலோ அரிசிங்க, 1 லிட்டர் பால், 1 லிட்டர் தயிர். நல்லா கெட்டியான தயிருங்க. பால் வந்து தண்ணி இல்லாமல் காய்ச்சி எடுத்துக்க போகிறோம்.
1 கிலோ மாங்காய், அரை கிலோ கேரட், கொஞ்சம் தேவையான அளவு பச்சை மிளகாய்,
குண்டு மிளகாய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
மாதுளை பழம், திராட்சை பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தயிர் சாதம் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தயிர் சாதம் பண்ண போகிறோங்க. அதுக்கு இன்றைக்கி உலை வச்சு உலை கொதிக்குது பாருங்க. அரிசி போட போகிறோம்.
தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
என் அம்மாவுக்கு காப்பி பண்ண போயிட்டு வாங்கி கொடுத்தேன்.
தயிர் சாதத்துக்கு இப்போ சாப்பாடு நல்லா கொலைய வேக வச்சுட்டோங்க. இப்போ தேவையான அளவு காய்ச்சினா பால் ஊற்ற போகிறோம். பசும்பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கோம். 1 லிட்டர் திக்காக காய்ச்சினா பசும்பால் ஊற்றிருக்கோம். இப்போ 1 லிட்டர் தயிர் சேர்க்க போகிறோம்.
தயிர் சாதத்துக்கு தாளிப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய்,
இங்கே தான் இருக்கு.
கடுகு போடுறேங்க.
தேவையான அளவு ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ தேவையான அளவு காஞ்ச மிளகா, இஞ்சி கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்க்க போகிறோம். கொஞ்சம் அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தயிர் சாதத்து கூட சேர்க்க போகிறோம்.
பழம், கேரட். இப்போ பொடியாக நறுக்குனா கேரட் சேர்க்க போகிறோம். பொடியாக நறுக்குனா மாங்காய் சேர்க்க போகிறோம். இப்போ மாதுளை முத்துக்களும் திராட்சையும் சேர்க்க போகிறோம்.
கொத்தமல்லி சேர்த்துக்கிறோங்க.
தயிர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக காசுன பசும்பால், பசுந்தயிர், தாளிப்புலாம் சூப்பராக சேர்த்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தயிர் சாதம். சூப்பராக இருக்குங்க தயிர் சாதம். நல்லா பாலை திக்காக காய்ச்சி தயிர் நல்லா கெட்டியான பசுந்தயிர் வந்து சேர்த்துருக்குன்னா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நல்லா நல்லா அந்த கொலகொலப்பு தன்மையோட நல்லா இருக்குங்க. மாங்காய் ஊறுகாய் கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
சாப்பிட்டு பார்த்து வந்துடலாம்.
உமா என்ன சாப்பிடலையா?
ஏய் சாப்பிட எடுத்து சாப்பிடு உமா.
தட்டோட சாப்பிடுவாங்க.
உமாவுக்கு தட்டோட கொடுத்துருங்கப்பா. எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு உமாவுக்கு தட்டோட கொடுத்துருங்க.
அத்தை,
ஏன்னா தயிர் சாதம் விரும்பி சாப்பிடுவாளாம் அவ.
பழத்தெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
பழம்லாம் உடம்புக்கு ஆகாது.
ஏய் பழம்லாம் உடம்புக்கு நல்லது. ஏற்கனவே ஒல்லியா இருக்கேன், அந்த பழம்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் குண்டாகும் தான். பழம்லாம் சேர்த்துருக்கோம்ல.
எனக்கு இந்த உடம்பு இருந்தால் தான் ஓட முடியும், ஓடியார முடியும் அத்தை. ரொம்ப குண்டாக இருந்தால் போக முடியாது, ஓட முடியாது, ஓடியார முடியாது.
ம்.